வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். Friends, happy Pongal. இன்றைக்கி வந்து தை மாதம் பதினோரு ஐம்பத்தெட்டுக்கு தான் பிறக்குது. ஆனால் நம்ம வந்து காலையிலேயே வந்து செஞ்சிடலாம். காலையில் வந்து ஏழு மணிக்கு கூட நம்ம படைச்சிடலாம். இப்போ நான் வந்து ஃபைவ் ஓ கிளாக்கே ஸ்டார்ட் பண்ணியாச்சு எல்லாம். இப்போ நம்ம வந்து பொங்கல் வச்சிடலாம். வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து படைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து சூரியனுக்கு தான் பிரதானம். நாம் வந்து காலையிலேயே சூரிய பொங்கலை படைச்சிடலாம். நமக்கு வந்து தை மாதம் ஆரம்பிக்கும் போது வேணும்னா நம்ம பன்னெண்டு மணிக்கு நாம் வந்து பொங்கல் வைக்கலாம். அப்படி இல்லைன்னா மார்னிங்கே கூட நம்ம படைக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கடகடன்னு செஞ்சிடலாம். நாம் வந்து சக்கரை பொங்கலும் வெண்பொங்கலும் செய்யலாம். அப்புறம் வந்து மஞ்சள் கொத்தை நம்ம கட்டிக்கலாம். செஞ்சு முடித்த பிறகு பாத்திரத்தில் மஞ்சள் குங்குமம் இட்டுக்கோங்க. பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். ஒரு ஆஃப் கப்பு வந்து பாசிப்பருப்பு, ஒரு மூணு கப்பு வந்து ரைஸ் எடுத்துருக்கேன். எல்லோரும் கிராமங்களில் வந்து புது மண்பானை வைப்பாங்க. நாம் வந்து என்ன இருக்கோ வெண்கல பானை இல்லைன்னா வந்து சில்வர் பாத்திரம் அது மாதிரி வச்சுக்க வேண்டியதுதான். இல்லை குக்கரில் செய்வாங்க சில பேர். இந்த வெண்கல பானையில் சக்கரை பொங்கல் பத்தாது. இதில் வந்து நம்ம வெண்பொங்கல் செஞ்சுக்கலாம். சக்கரை பொங்கலை நம்ம வந்து ஒரு ஒரு கப் அளவுக்கு பால் விட்டுக்கலாம். வெண்பொங்கல் பார்த்திங்களா பொங்கி வருது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். வந்து ரைஸ் சேர்த்துக்கலாம். இதில் ரைஸ் சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொங்குது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ரைஸை சேர்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், பொங்கி வருது. பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல், பொங்கலோ பொங்கல். ரைஸ் சேர்த்துடலாம். நம்மளோட வேண்டுதல்லாம் நிறைவேறணும்னு வேண்டிக்கலாம் சூரிய பகவான் கிட்ட. ஃப்ரெண்ட்ஸ், ஆர்கானிக் வெல்லம் நான் அப்படியே சேர்க்குறேன். கல் மண் இருந்தால் நம்ம வடிகட்டி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு அப்படியே விடுறேன். நெய் ஒரு ஃபோர் ஸ்பூன்ஸ் வரும். ஆயில் வேணால் நம்ம விட்டுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், முந்திரியும் திராட்சையும் வறுத்து எடுத்துக்கலாம். வெண்பொங்கலை தாளிச்சிடலாம். டைம் ஆயிடுச்சு. பொங்கலில் பச்சை கற்பூரம் சேர்த்துடலாம். மில்கில் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். ஏலக்காவும் சேர்த்துடலாம். முந்திரி வறுத்தாச்சு, திராட்சையை வறுத்து எடுத்துக்கலாம். தனித்தனியாக வறுத்தோம்னா தான் அது கருகாமல் வரும். இல்லைன்னா முந்திரி வந்து கருகிடும். சேர்த்துருவோம்.
முந்திரியும் சேர்த்துருவோம். கொஞ்சம் வந்து வெண்பொங்கலுக்கு வச்சுக்கலாம். முந்திரி மேலே தூவுறதுக்கு வச்சுக்கலாம். நல்லா கலந்து விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. வெண்பொங்கல் தாளிச்சிட்டு காயை தாளிச்சிட்டு படைக்க வேண்டியதுதான். கொஞ்சம் கீயும் ஆயிலும் விட்டு வெண்பொங்கலை தாளிச்சாச்சு. கொஞ்சம் முந்திரியும் சேர்த்துருவோம் கீ விட்டு வெண்பொங்கலில். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் வந்து காய் தான் செய்ய போகிறேன். வாங்க காய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த காயை வந்து சில பேர் வந்து குழம்பு மாதிரி வைப்பாங்க, கிரேவியாக வைப்பாங்க. நாங்கள் வந்து செமி கிரேவியாக தான் வைப்போம். இதுக்கு வந்து நம்ம நாட்டு காய்கறிகள் தான் சேர்க்கணும். இது வந்து முருங்கைக்காய், பூசணிக்காய், வாழைக்காய், சக்கரவள்ளி கிழங்கு, கத்திரிக்காய், அதுக்கப்புறம் வந்து அவரைக்காய், இந்த மாதிரி காய்கறிகள் தான் சேர்க்கணும். அதே மாதிரி இந்த கீரை தண்டு இருக்குது பார்த்தீங்களா, தண்டு இருந்தாலும் சேர்த்துக்கலாம். தண்டு கிடைக்கல அப்படின்னா மொச்சை பருப்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். வாங்க எப்படி செய்யலாம்னு. ஒரு பேனில் ரெண்டு குழிக்கரண்டி ஆயில் விட்டுக்கலாம். அப்புறமா தாளிச்சிக்கலாம். இப்போ வந்து வதக்கி அப்படியே காயை வேக வச்சிடலாம். வெங்காயம், கருவேப்பிலை, தட்டி வச்ச இஞ்சி கடகடன்னு செஞ்சுக்கலாம். தக்காளி, காய்கறிகளை சேர்த்துடலாம். மஞ்சள் பொடி, மிளகாய் பொடி, தனியா பொடி, வீட்லேயே அரைக்கிற குழம்பு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன் சேர்க்குறேன் மிளகாய் பொடி. காரத்துக்கு எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சால்ட் சேர்த்துட்டு தண்ணி சேர்த்து சால்ட் சேர்த்துடலாம். வாட்டர் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு மூடிடலாம். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சிடலாம். காய் வேகட்டும். காய் வந்து பாதி வெந்த பிறகு நம்ம வந்து பூசணிக்காவை சேர்த்துக்கணும். ஏன்னா பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வந்துடும். காய் வந்து பாதி வெந்த பிறகு நம்ம வந்து பூசணிக்காவை சேர்த்துக்கணும். ஏன்னா பூசணிக்காய் வந்து சீக்கிரமாக வந்துடும். கொஞ்சமாக புளி கரைசல் சேர்த்துக்கலாம். ஆயிலில் கடுகும் சீரகமும் சேர்த்தாச்சு. ஆயிலை சேர்த்தாச்சு. இப்போ வந்து வடை போட்டுடுது ஃப்ரெண்ட்ஸ். சக்கரை பொங்கல், வெண்பொங்கல், வடை, அதுக்கப்புறம் பாயசம், காய், ரைஸ் எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம பரிமாறிட்டு படைச்சிடலாம்.
சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிக்கணும்.
நான் எப்படி
அப்படிங்கிற.
சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம்.
என்ன?